பெண்ணுக்கிட்ட நீங்கள் உங்கள் கவலையை சொன்னீங்கன்னா இன்னும் விசிறி தான் விடுவா. இன்னும் கொஞ்சம் 4 பேர்கிட்ட போய் சொல்லி கொடுப்பா, இருக்குது இல்லாதெல்லாம் சொல்லி கொடுப்பா. ஒரு பெண்ணால் ஒரு பெண்ணுக்கு நிம்மதி கிடையாது. அதனால தான் சில பெண்கள் வந்ததுமே கணவனை அப்படியே புட்டுக்கிட்டு போயிடுறாங்க. மாமியார் கொடுமைகள் இருந்தால் அந்த பெண்களுக்கு கதி கடைசியில் வாக்கரிசி போட ஆள் இருக்காது. இன்றைக்கி பிரியமாக இருந்தாலே பார்க்கறதுக்கு ஆள் கிடையாது. நன்றி. நான் சொன்ன மாதிரி செயினில் முதல்ல போய் ஒரு இஞ்சி துண்டை எடுத்து ஊக்கில் மாட்டி செயினில் மாட்டுங்க. வீடு பூரா இஞ்சி துண்டை போட்டு விடுங்க, உங்களை கும்பிட தொடங்கிடும். வணக்கம். ஆ சரி சரி. மகர ராசி, செவ்வாய் வீடு, நான் சொந்த வீட்டோடு இருப்பீங்க நீங்கள். இஞ்சி துண்டை கலட்டவே செய்யாதீங்க. பேர் என்னன்னு விளங்க மாட்டேங்க. வேலமணியா? வேலுமணியா என்ன பேர்? இந்த மாமியார் கொடுமை தீரதுக்கு நீங்கள் எப்பவும் பின்னூசியில் இஞ்சி சொருகி செயினில் போட்டே இருக்கணும். மாமியார் கொடுமை தீரதுக்கு ஒரு துண்டு இஞ்சியை பின்னூசியில் மாட்டி செயினில் மாட்டியே இருக்கணும். வீட்டில் பீரோ மேலே, செல்ஃபு மேலே, சமையல் அறையிலெல்லாம், ஃப்ரிட்ஜு மேலெல்லாம் காஞ்ச இஞ்சி துண்டை போட்டு வைக்கணும். அந்த பொம்பளை காணாமலே போயிடுவா. பெண்ணுக்கு பெண்ணு இறக்கப்பட மாட்டா, வெறும் கெட்டவங்க பொம்பளையில். அம்மா ஹஸ்பண்டு சதா சிவம், கன்னிராசி, அஸ்த நட்சத்திரம். நீங்கள் நேரம் நல்லா இருக்க தேய்பிர அஷ்டமிக்கு பைரவரை போய் வணங்குங்க. நெல்லை தமிழச்சிக்கு நான் சொல்லியிருக்கேனே, கமெண்ட்லேயே எழுதியிருக்கேனே, கமெண்ட்லேயே எழுதியிருக்கேன். போய் கமெண்ட்டை பாருங்கள். நீங்கள் கமெண்ட்டை பாருங்கள். 3 4 5 8 8 16 5 1 2 1 3. குருவுக்கு விளக்கு போட சொல்லியிருக்கேன். மகர ராசி நல்லா தொடங்கலாம். என் வீடு என் உலகம். முருகரை செவ்வாய்க்கிழமை தோறும் போய் கும்பிட்டு தொடங்குங்க.
என் வீடு என் உலகம். செவ்வாய்க்கிழமை தோறும் முருகரை போய் கும்பிடுங்க. செவ்வரளி சாத்தி 3 நெய் தீபம் போட்டு வணங்கிக்கிட்டே வாங்க. சஷ்டி கவசத்தை போட்டு கேளுங்க. வியாபாரம் ஜம்முன்னு நடக்கும். பஞ்சாங்கம் கடைகளில் நிறைய கிடைக்கும். நீங்கள் பஞ்சாங்கம் வாங்கி ஜோசியர்களுக்கு தானம் பண்ணுனீங்கன்னா புண்ணியம். வச்சு கும்பிடலாம். கௌரி லக்ஷ்மி வராகி படம் கும்பிடலாம். புதன்கிழமை தோறும் பாயாசம் வச்சு கும்பிடுங்க. நீங்கள் நிறைய படிச்சிருக்கீங்கள, வேலைக்கு போகலாம்ல. உங்கள் பேர் என்ன சொல்லுங்கள், தமிழில் எழுதுங்க. இந்த கூட்ட எழுத்தில் பேர் புரிய மாட்டேங்கு. திரு பெண்ணை பார்த்து பெண்ணு பொறாம தான் படுவா. நான் சொன்ன பரிகாரத்தை நீங்கள் செய்யுங்க. நிறைய படிச்சிருக்கீங்க, பேசாமல் வேலையை தேடி போங்க. இப்போ வேலை செய்கிற இடத்துல நிம்மதியாக இருக்கலாம்ல. நீங்கள் இஞ்சியை செயினை விட்டு கலட்டவே செய்யாதீங்க.